கரூரில் thamizaga vetri kazhagam சார்பாக மாவட்டத்தின் 5வது vijay payilagam திறப்பு விழா நடைபெற்றிருக்கிறது. இது மட்டுமல்ல, புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை, மேலும் குழந்தைகளுக்கு ரொட்டி, பால், முட்டை வழங்கும் நிகழ்ச்சியுமே நடைபெற்றிருக்கிறது. karur மாநகராட்சிக்குட்பட்ட தொழிற்பேட்டை பாரதி நகர் பகுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக மாவட்டத்தின் 5வது vijay payilagam திறப்பு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற மாவட்ட தலைவர் மதியழகனுக்கு 13வது வார்டு பொறுப்பாளர் ரேவந்த் பட்டாசு வெடித்து சால்வை அணிவித்து உற்சாக வரவேற்பை அளித்திருக்கிறார். தொடர்ந்து பாரதி நகரில் vijay பயிலகத்தை மாவட்ட தலைவர் மதியழகன் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை முகாமில் கட்சியில் புதிதாக இணைந்த சுமார் 30 பேருக்கு மாவட்ட தலைவர் கட்சி துண்டு போட்டு வரவேற்றிருக்கிறார். தொடர்ந்து 60 சிறுவர் சிறுமியருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் ஊட்டச்சத்து திட்டத்தின் கீழ் ரொட்டி, பால், முட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
நான் போலான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இடைஞ்சலா இருந்தா நியாயம் இல்லையா?
ஏய், எடுக்கலாம். கட் பண்றது சொல்லிடுறாரு.
பாருங்க சார்.
இங்க பாருங்கண்ணே, கட் பண்ணுங்க.
சார் பாருங்க.
இங்க பாருங்கண்ணே. சார் சொல்லுங்க, சொல்லுங்க.
சார் அப்படியே இருங்க சார். அப்படியே இருங்க
இந்த வெளியே.
என்ன அங்கிளுக்கு thank you சொல்லுங்க.
சார்.
ஃபைன்.
ஓகே.
சமூக கிடையாது, எல்லாம் அரசியல்ல வீர மங்கைகள் நம்ம.
அப்படியே ஒரு ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்தேன் நான் என்னன்னு போட்டு. கொஞ்சம் சீக்கிரமா வாங்க கழகத்தோழர்கள், டைம் ஆச்சு குழந்தைங்களுக்கு. அடுத்தபடியாக ராஜா.
அப்ப நியாயமா போராடுறாங்க ஒரு மக்கள். இப்ப இந்த ஊர்ல உங்களுக்கு என்ன எது வேணும், எந்த
ஒவ்வொருத்தருக்கா போலாம். கை மாட்டாமல் ஒன்று நீங்கள் எடுத்துட்டு அப்படியே விடுங்க, நான் எடுத்துக்கிறேன். அப்போ அப்படியே நில்லுமா பாருங்க சார். Ready ready ready.